கிருபையும் விசுவாசமும். கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8. இங்கே கிருபையும் விசுவாசமும் ஒன்றோடொன்று இணைகிறதை கவனியுங்கள். அப்படி இணையும் போது ரட்சிப்பு உண்டாகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையின் முதல் படி ரட்சிப்பாகும். கடைசி படி என்ன? கிறிஸ்துவைப் போல பூரணராகி மகிமையின் மேல் மகிமை அடைவதே கடைசி படியாகும். அதுவரைக்கும் ஒவ்வொரு படியிலும் கிருபையும் விசுவாசமும் காணப்பட வேண்டும். கிருபை என்பது தேவனிடத்திலிருந்து மனிதனை நோக்கி வருகிறது. ஆனால் விசுவாசமோ மனிதனின் உள்ளத்திலிருந்து தேவனை நோக்கி செல்லுகிறது. அது ஒரு தேவனுடைய பிள்ளை 100க்கு 100 கர்த்தரை சார்ந்து கொள்வதாகும். தேவ கிருபை உங்களை சந்திக்கும் போது பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெற வேண்டுமே என்ற எண்ணம் உங்களுக்கு வருகிறது. அதே கிருபைதான் உங்களுடைய மனக்கண்களை பிரகாசிக்கச் செய்து நித்தியத்துக்குரியவைகளை நோக்கி பார்க்கிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் பாவ சேற்றிலே சிக்கி அதையே சுகம் இன்பம் என்று எண்ணி மெய்மறந்திருக்கும் போது கர்த்தரோ கிருபையாய் உங்களுக்கு பரலோக வழியை காட்டினார் அல்லவா? அதே நேரம் இயேசு என் பாவங்களுக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தியிருக்கிறார். பாவ நிவாரண பலியாக உயிரை கொடுத்திருக்கிறார். அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி என்னை சுத்திகரிக்கும் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. எபேசியர் 1:7. உங்களுக்கு விசுவாசம் இல்லாவிட்டால் தேவன் உங்களுக்கு எவ்வளவுதான் கிருபை பாராட்டினாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் கிருபை என்ற கையை நீட்டி நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். நாம் விசுவாசம் என்ற கையை நீட்டி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தேசத்தின் மக்களில் அநேகர் தங்களுடைய சுய முயற்சினால் ரட்சிப்பை அடைந்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். சன்மார்க்கமாய் வாழ்வதனால் முக்தி அடைந்து பரலோகத்திற்கு சென்று விடலாம் என்று எண்ணுகிறார்கள். ஆகவேதான் நற்கிரியைகளில் மனதை செலுத்துகிறார்கள். அனாதை பிள்ளைகளை பராமரித்தல், விதவைகளுக்கு உதவி செய்தல், கல்விச்சாலைகளை கட்டி எழுப்புதல் என்று பல சமூக பணிகளை செய்து பார்க்கிறார்கள். ஆனால் தேவ கிருபை ஒன்றுதான் அவர்களை ரட்சிப்புக்குள்ளே வழிநடத்த முடியும் என்று அறியாதிருக்கிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய சன்மார்க்க வழிகளினாலும் கிரியைகளினாலும் சமூக பணிகளினாலும் ரட்சிப்பை அடைந்து கொள்வதாயிருந்தால் அவனுக்கு மேன்மை பாராட்ட அது ஏதுவாயிருக்கும். அப்படியானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு, மரணம், உயிர் தெழுதலுக்கு அவசியமே இராது. கிரியைகளினால் நாம் நீதிமான்களாக்கப்படவும் முடியாது, பரிசுத்தம் அடையவும் முடியாது, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. வேதம் சொல்லுகிறது, என்னாலே அல்லாமல், அதாவது இயேசுவே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் 14:6. தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உண்டான நித்திய ஜீவன். ரோமர் 6:23.